Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு கேட்பீங்க. டென்வரில் தான் இருக்கேன், யூஎஸ்ஏல. இங்கே தான் போய் Indian two படம் பார்த்தேன். ரைட், அதோட விமர்சனத்தை என்னோட இன்னொரு சேனலில் போட்டிருக்கேன், ஆல்ரவுண்டர் ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டர் சேனலில் பார்க்காதவங்க பாருங்கள். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், இந்த பார்ட் டூலாம் எதுக்கு டிசாஸ்டர் ஆகுது, ஏன்னா கண்டினியூஸாக ஃபெயில் ஆகுது பார்ட் டூ. பார்ட் ஒன் அளவுக்கு ஏன் டூ ஹிட் ஆகல, அதை பற்றி நிறைய பேர் அழைச்சிட்டாங்க. நம்ம கருத்துக்களும் சொல்லுவோம். நம்ம நான் துபாயில் நிறைய படம் பார்த்துருக்கேன், பார்ட் ஒன்று பார்ட் டூலாம். ஸோ மற்ற எல்லா ஆடியன்ஸோட உட்காந்து பார்த்ததுனால ஒவ்வொருத்தரோட அபிப்பிராயம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒப்பீனியன் டிஃபர்ஸ் it matters. என்னோட ஒப்பீனியன் தரேன், உங்களுக்கு கருத்து மாற்ற வேறுபாடு இருந்தால் கண்டிப்பாக இருக்கும், சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். Except Baahubali two and K G F two, வேறு எந்த டூ நல்லா ஓடின மாதிரி எனக்கு தெரியல. These two only நல்லா ஓடிச்சு, பாகுபலி அண்ட் கேஜிஎஃப். பாகுபலி ஒன்னில் முடிக்கும் போதே ராஜமௌலி வந்து இன்டெலிஜென்ட்டாக முடிச்சிருப்பாங்க. கட்டப்பாவை ஏன் கட்டப்பா ஏன் கொன்னார் பாகுபலின்றது ரெண்டு வருஷத்துக்கு எல்லா மீடியாவும் அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க. வைரல் ரெண்டு வருஷத்துக்கு. கபில் ஷோ கபில் சர்மா ஷோவில் போனால் கூட அங்கேயும் அவள் தான் க கட்டப்பாக்கியும் மாறாக பாகுபலியோ அப்படின்னு சொல்லி ஒரு ஹைப்பை கிரியேட் விட்டதுனாலேயே நிறைய பேருக்கு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருந்தது. அதுக்கு ஈக்குவலாகவும் பார்ட் டூ பிரமாதமாக எடுத்திருந்தார் ராஜமௌலி. ஒன்னோட டூ இன்ஃபேக்ட் நல்லா இருந்தது விஎஃப்எக்ஸ் எல்லாம். அதனால தான் அது சக போட்டு போட்டுச்சு. அதுக்காக எல்லா டூவும் ஜக போட்டு போடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. கேஜிஎஃப் டூ யஷ் புது விதமான நடிகர், புது விதமான ஆக்ஷன் ஆகட்டும், சஞ்சய் தத், இதில் வந்து ரவீனா டண்டன் வந்ததெல்லாம் வேற லெவலில் இருந்ததுனால எல்லாருமே ரொம்ப நல்லா ரசித்தாங்க. அது பேண்டமிக் பீரியடுக்கு முன்னாடி வந்தது பா பாகுபலிலாம். எனிவே, ரீசெண்டாக பார்த்தா Indian two biggest disaster of twenty twenty four சொல்லலாம். ஆமாம், டூ கமல் சார். ரைட், அது மெயின் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, டூ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய எடுத்து கமல் படமே இப்படி தான் எப்போ லென்த்தாக எடுத்து வச்சிருவாங்க. எடுத்து வச்சுட்டு அப்புறம் ரெண்டு மூணு நாலு விஸ்வரூபம் அந்த எக்ஸாம்பிள் எடுத்துங்க, நிறைய எடுத்துட்டு ஒன் டூ அப்படின்னு இழுத்து விடுறதே அவங்க வேலை. சங்கர் இந்த படமே ரொம்ப நேரம் மேக்கிங் மேக்கிங் அந்த Indian two அண்ட் டூலேயும் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹையாக இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி இவங்களோட இன்னும் ப்ரொமோஷன் ஆகட்டும், சிங்கப்பூரில் ப்ரொமோட் பண்ணாங்க, துபாயில் புர்ஜ் கலிஃபாவில் இப்போ ஆடு போடுறது இங்கே போடுறது எல்லாம் ஏற்றி விட்டாங்க எக்ஸ்பெக்டேஷன். அண்ட் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் பிரமாதமாக இந்தியன் ஓடினதுக்கு மெயின் காரணம் அஃப்கோர்ஸ் சங் சங்கர். அதுக்கு முன்னாடி ஒரு ஜென்டில்மேனும் காதலன் படம் எடுத்திருந்தா ரெண்டும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. சங்கர்னாலே ஒரு பிரம்மாண்டம். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் கமல், ரெண்டு கமல், அப்பா பையன். ஒரு கமல் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸராக வேறு வருவார். லஞ்சத்தை வந்து ரொம்ப அழகாக காட்டுவாங்க. யார் லஞ்சம் வாங்கினாலும் தப்பு தப்பு தான்ட்டு அவர் எல்லாருமே பழி வாங்குறது ரொம்ப நல்லாயிருக்கும் கமல். அதுக்கேற்ற மாதிரி அதில் கஸ்தூரி வருவாங்க. அந்த போர்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அந்த படத்தோட இதுக்கு, அந்த மாதிரி ஒரு போர்ஷன். அதே மாதிரி உர்மிளா மட்டோன்கர், மனிஷா கொய்ராலா அப்பயே பேன் இண்டியா எடுத்துட்டார் சங்கர். இப்போ தானே எல்லாம் பேன் இண்டியாங்க. அப்பயே அந்த ரெண்டு பாலிவுட் ஆக்டர்ஸை வச்சு எடுத்ததாகட்டும், எல்லாத்தோட ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கு, டெலிஃபோன் மணி போல் சிரிப்பு வெளிவலா இன்னும் ஞாபகம் இருக்கு பாருங்க. அக்கடா அணுவோட போட்டா தாடா, ஒரு நாள் மறக்க முடியாத அந்த சான்ஸ் எல்லாம். சந்துருன்னு இங்கே ஒருத்தர் தானே எங்கன்னு தேடுறேன்னு கமல் சொல்றது இன்னும் மீ மெட்டீரியலாக ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எல்லாத்தோட கவுண்டமணி செந்தில் காமெடியெல்லாம் அல்டிமேட்டு. பட் அதில் எதுவுமே இல்லை இந்த இந்தியன் டூவில். அந்த எக்ஸ்பெக்டேஷனில் போனதுனால சுத்தமாக இது ஒர்க் அவுட் ஆகல. அதில் என்ன மாதிரி காமிச்சிருப்பாங்க கரப்ஷன்னா என்ன, யார் யார் கரெக்ட் பண்ணுறான்னு. இங்கே மேக்ஸிமம் கரெக்ட் பண்ணுறது மீன்காரமாக ஒரு கோலி உள்ளே போடுறாங்க, குடு குடுன்னு நிறைய பேர் போய் பிடிக்கிறாங்க. இது பே இந்த இது ஒன்று. அப்புறம் நான் சை இதில் வந்து வ வட வடநாட்டில் யாரோ ஒருத்தர் நகை கடை வைக்கிறாருன்ட்டு அவரை போய் பிடிக்கிறாரு. அவர் கோர் முக்கியமான எங்கே நடக்குது ஊழல், எந்த மாதிரி பாலிடிக்ஸு, இதெல்லாம் அதெல்லாம் அவர் காட்டவே இல்லை இந்த படத்தில். சங்கர் ஒரு த்ரீல வச்சிருக்காரு என்னமோ எனக்கு தெரியாது. இது வேறு கடைசியில் எண்டு பாட்டில் த்ரீல டீச்சர் வேறு காமிச்சாங்க. பட் அவங்க ப்ரமோஷனில் பேசினதுக்கும் திரையில பார்த்ததுக்கும் சம்மந்தமே இல்லை. பிரம்மாண்டம்ன்ற பேரில் கடைசியில் ஒரு அரை மணி நேரம் சைக்கிள் ஓட்டுறாரு கிளைமேக்ஸில். சிங்கிள் பெடல் உள்ளது. சரண் இங்கே போடுறாரு, அங்கே போடுறாரு, கிரா இது குடோன் உள்ள போய் எல்லாத்தையும் சண்டை போடுறாரு. அது வரைக்கும் போலீஸ் எங்கேயோ வெயிட் பண்ணுது. திருப்பி வந்து திருப்பி போலீஸ் துரத்துது. மெட்ராஸை ஃபுல்லாக சென்னை ஃபுல்லாக சுற்றி காட்டுறாங்க. என்னது இது? இது எதிர்பார்த்தா பார்த்தோம் பாட்டு வர சுத்தமாக ஒட்டவே இல்லை. அது ஒரு பெரிய டிசாஸ்டர். நான் இங்கே டென்வரில் தான் பார்த்தேன், கொலராடோ ஸ்டேட் யூஎஸ்ஏல. இருபத்தஞ்சி டாலர் டிக்கெட்டு, இருபத்தஞ்சி டாலர் கிட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. அது எங்கே இருந்தாலும் அதிகமான காசு தான். அங்கே போனால் மொத்தம் பத்து பதினஞ்சு பேர் தான் ஃபஸ்ட் டே இருந்தாங்கன்னா பாருங்கள். நோ வண்டர் படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. அண்ட் சங்கர் வேறு பிஸியாக கேம் சேஞ்சரில் வேறு இருந்தார். அந்த படத்துக்கு வேறு ஈகராக வெயிட்டிங் நிறைய பேர் பார்ப்போம். ரைட், மொத்தத்தை அந்த பார்ட் டூவை பற்றி பேசி ஏன் இந்தியனை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னுங்களா. அது இல்லாமல் ஓடிடியை நம்பி நிறைய பேர் பார்ட் டூ எடுத்தாங்க. ஆமாம், அப்போ ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஹியூஜ் ஃபண்டு வந்தது. திடீர்னு ஓடிடி வந்து இதெல்லாம் வேலைக்காகாது, கமிஷன் பேசிஸில் வேணால் கொடுக்குறோம், எங்களுக்கு எந்த படம் தோணுதோ நல்லா தேட்டரில் ஓடுறது மட்டும் தான் வாங்குவோன்றதுனால கமிஷன் பேசிஸ் ஆகிடுச்சு. அதனாலே இப்போ ஓடிடியில் கிடைக்கிற பெரிய பணம் வர்றதில்லை. ஓடிடி நிறைய பேர் ஓடிடி ரிலீஸ் பண்ணவே தயங்குறாங்க. நீங்கள் உங்கள் குவாலிட்டி நல்லா இருந்தால் ரிலீஸ் பண்ணுங்க, நல்லா வரப்போ. மகாராஜாலாம் தேட்டர் நல்லா ஓடுது, ஓடிடியில் நல்லா ஓடலையா? மகாராஜா ஆகட்டும், கருடன் ஆகட்டும், அரண்மனை ஃபோர் ஆகட்டும், கண்டென்ட் இருக்கணும், மக்களுக்கு புரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் ஆல்ரெடி நூற்றி அறுபத்தஞ்சு தமிழ் படம் வந்துச்சு. அதில் அரண்மனை ஃபோர், கருடன், மகாராஜா இப்போ சொன்ன மூணு படம் தான் ஹிட்டு. பாக்கி எல்லாம் ஃப்ளாப்பு. லியோவும் ஆவரேஜ் தான், பிகஸ்ட் ஃப்ளாப்பு இந்த Indian 2. பாப்போம், ஓடிடி இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்தவங்களாம் இப்போ வந்து பல ஆப்ஷன் இருக்குது அவங்களுக்கு. வெறும் தமிழ் படம் தான் பார்க்கணும்ல, ஹிந்தி ஆகட்டும், மலையாளம் ஆகட்டும், கன்னடா ஆகட்டும், ஸ்பானிஷ் படம், கொரியன் படம், எல்லாத்தோட சப்டைட்டில் வருது. போலாண்டு படம், ஃபின்லாண்ட் படம்லாம் அவ்வளோ சஸ்பென்ஸ் மெட்டீரியலாக நிறையா இருக்குது வெப் சீரிஸ்லாம். அண்டு தமிழ் டப்பிங் இல்லைனாலும் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட. ஸோ வீட்லேயே உட்காந்து நம்ம ஈஸியாக பார்க்கும்போது எதுக்கு இவ்வளோ பணம் கொடுத்துட்டு பார்க்கிங் கொடுத்துட்டு அங்கே போய் பார்த்துட்டு அப்புறம் வந்து புலம்புவான் என்ன கூட நிறைய பேர் தேட்டருக்கு வருது. அன்லஸ் கண்டென்ட் is good. இப்போ மஞ்சுமல் பாய்ஸ்லாம் ஓடலையா தமிழ்நாட்டில்? Because content was nice. இந்த நம்பர் டூக்கு வரும். இப்போ இன்னும் ஒரு மூணு நாலு நம்பர் டூக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விடுதலை டூ, நம்ம வெற்றிமாறன் அண்ட் கல்கி டூ அண்ட் இந்தியன் த்ரீ இதெல்லாம் வரப்போதான். அதெல்லாம் வரும்போது பார்ப்போம். இது வரைக்கும் வந்த சில டிசாஸ்டர் டூவை பற்றி சொல்கிறேன் பாருங்க, கடகடன்னு. இல்லை ஏதாவது விட்டுருந்தா நீங்களா சொ நீங்களும் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒன்று அளவுக்கு அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் கூட இது சக்சீட் ஆகலை, except one or two film. For example Vikram நடித்த சாமி டூ ஆகட்டும், பொன்னியின் செல்வன் டூ பிக்கஸ்ட் டிசாஸ்டர், எவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட்டை வச்சு. அதுக்கு மெயின் ரீசன் பொன்னியின் செல்வன் ஜெயம் ரவியை காட்டுறதை விட்டுட்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக விக்ரமை காமிச்சிட்டு இருக்காங்க. அவரோட லவ் சீன்ஸ் எல்லாம் இது இதுக்காக போனாங்க. இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மணி சார். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரமுகி டூ சுத்தம். அதனால தான் ரஜினியை நடிக்க மாட்டேன்றார் சந்திரமுகி டூவில். கதையை கேட்டேன்னா இவர் பஸ்ஸுலெல்லாம் பூந்து வருவார் லாரன்ஸ், செமையாக இருக்கும். அது காமெடியாக தான் சொல்லணும். பில்லா டூ ஒன் அளவுக்கு டூ ஓடலை. தமிழ் படம் டூ கொஞ்சம் நல்லா போச்சு. Because scoop அது எல்லா படத்தையும் போட்டு ஸ்கூப் போட்டதால மிர்ச்சி சிவா எக்ஸ்பெக்டேஷன் கம்மி போய் சிரிச்சிட்டு வரலான்றதுனால தமிழ் படம் டூ ஓடிச்சு. துப்பறிவாளர் டூ இன்னும் மேக்கிங்கில் இருக்குது. நான் எடுக்க மாட்டேன்ட்டு விஷாலுக்கும் அவருக்கும் பிரச்சனையாச்சு மிஸ்கினுக்கு. இப்போ விஷாலாக டைரக்ட் பண்ணுறாரு பேருக்கு. இந்த மாதிரி நிறையா படங்கள். அப்புறம் தேவி டூன்னு தமன்னா நடிச்சு வந்து ஓடலை. சண்டைக்கோழி டூ விஷால் நான் வரேன் பாரு டூ, அதுவும் that two ஓடலை. அண்ட் சென்னை டுவெண்ட்டி எயிட் டூ ஓரளவுக்கு ஓடிச்சு, ஒன் அளவுக்கு டூ ஓடவே இல்லை. அண்ட் வெண்ணிலா கபடி டூ அது கூட சரியாக ஓடல, ஃபர்ஸ்ட் அளவுக்கு ஓடுது. சிங்கம் ஒன்று டூ ஓரளவுக்கு போச்சு, த்ரீ அவ்வளோ போகல. காஞ்சனா பற்றி ஒன் டூ த்ரீ எல்லாமே நல்லா போச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் லாரன்ஸ் பசங்களோட பல்ஸை நல்லா பிடிச்சி கிட்ஸுக்காக எடுத்த படம். பேய் கூட ஒரு ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியரை கொண்டு வந்து அவரோட டான்ஸ் ஆகட்டும் பாட்டாகட்டும் பட்டி தொட்டி வரைக்கும் போச்சு. எல்லாத்தோட ப்ரொடியூசர் டேரக்டர் எல்லாமே ஆக்டர் எல்லாமே லாரன்ஸ் தான். அதனால காஸ்ட் அவ்வளோ கிடையாது. லாஸ் ஆனாலும் இவரோட உழைப்பு தான் லாஸ் ஆயிருக்கும். அதனால அவங்களுக்கு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட், எது வந்தாலுமே லாபம் கணக்காது. வெறும் மற்ற நடிகர்களுக்கு தான் அவர் கொடுக்கணும். அதே மாதிரி மேக்கிங் அரண்மனை ஃபோருக்கும் அதே க இதுதான். ஏன் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுதுன்னா எல்லாமே இவர் தான், நம்ம சுந்தர் சி தான் நடிப்பும் அவர் தான், ப்ரொடியூசர் அவர் தான், டேரக்டர் அவர் தான். So majority of the portion hero தானே எடுத்துன்னு போகிறாங்க. புதுசாக வந்த ஹீரோலாம் பத்து கோடி கொடு பன்னெண்டு கோடி கொடுங்கிறாங்களாமே. ஸோ அப்படி இருக்கும்போது எங்கேருந்து எல்லா படமும் ஹிட் ஆகும், காஸ்ட் எங்கேருந்து கவரும்? எந்திரன் டூ பிக்கஸ்ட் டிசாஸ்டர் சங்கரோட, ஒன்று அளவுக்கு டூ சுத்தமாக ஓடவே இல்லை. இவ்வளோக்கு அக்ஷய்குமார்லாம் கொண்டு வந்தார், it didn't work out. Jithan two எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஈவன் ஏன் இன்னும் கொஞ்சம் ரொம்ப பின்னாடி போனால் ஜெயின் டூ அர்ஜுன் படமே ஓடலை. அண்ட் நான் அவன் இல்லை டூ ஓடலை, ஒன்று ரொம்ப நல்லா போச்சு. அப்புறம் திருட்டு பயிலே டூ அது ஓரளவுக்கு ஓடிச்சு, because பிரசன்னாலாம் இருந்ததுனால. ஜிகர்தண்டா ரெண்டும் நல்லா ஓடிச்சு. நம்பர் ஒன்றும் நல்லா ஃபர்ஸ்ட் பார்ட்டும் செகண்ட் பார்ட் டபுள் எக்ஸ்ன்னு லா லாரன்ஸ் வச்சு எடுத்தாங்க, அது ரொம்ப நல்லா போச்சு. விஷன் நம்பர் டூ கேட்கவே வேணாம், ரூபன் இஷ்டத்துக்கு எடுத்து வச்சுட்டு துண்டு துண்டாக எடுத்து காமிச்சா எப்படி இருக்கும் படம், சரியாகவே போகல அந்த படம். இந்த மாதிரி மாரி டூ ஓரளவு தான், ஒன் அளவுக்கு சக்ஸஸ் ஆகல. விஐபி டூ காஜோல்லாம் கொண்டு வந்தாங்க, pan India didn't work out, flop. And Ko two அந்த படமும் சரியாக ஓடல. கோ ஒன்று ஜீவா ஒன்று அளவுக்கு. பிஸா டூ எதுவுமே ஓடவே இல்லை. ஸோ மொத்தத்தில் இப்படிலாம் இருந்ததுன்னா பிச்சைக்காரன் டூ ஓரளவுக்கு ஓடிச்சு, ஒன்று அளவுக்கு டூ ஓடிச்சு. மற்றபடி மெஜாரிட்டி ஆஃப் the படம் டிசாஸ்டர் தான். இந்த டூ எல்லாம் விட்டுதும்பா, சொந்தமாக யோசிக்க முடியாதானே. அங்கே எங்கேயா காப்பிரைட் கொடுத்தான்னு காசு கொடுத்தான்னு வாங்கிட்டு வந்து படம் எடுங்க. வெறும் டைட்டில் வச்செல்லாம் படம் ஓடாது. இப்போ வெறும் ஹீரோ வச்சா ஓலோ அப்படி வச்சா லியோலாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கணுமே, இல்லையே. வெறும் விஜய் சேதுபதி பாருங்க, ஏன் அந்த படம் ஆச்சுன்னா அந்த கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்தது. மாஸ்டர் இப்போ ரீசெண்டாக வந்த மகாராஜா, அதே மாதிரி கருடனில் சூரி, எல்லாருமே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள் அரண்மனை ஃபோர். ஸோ அந்த மாதிரி கண்டென்ட்டு கொஞ்சம் யாராவது ஒரு செக்டர் ஆஃப் the பீப்புளுக்கானு பிடிக்கணும். ஒன்று டூ கே கிட்ஸுக்கு பிடிக்கணும், இல்லை கிட்ஸுக்கு பிடிக்கணும், இல்லை நைன்டிஸ் கிட்டு, இல்லை என்ன மாதிரி ஓல்ட் ஸ்கூல் தாட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும். யாருக்குமே பிடிக்கணும், எங்கேருந்து வர்றது படம்? அது எக்ஸாம்பிள் தான். இது ஒரு நல்ல பாடம் Indian 2. ஸோ எல்லோரும் பார்த்து அதை இனிமேல் ரெக்டிஃபை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம், போக போக. அண்ட் அவங்க மாதிரி நானே ஆவலாக வெற்றி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் வெற்றி மாறனோட பார்ட் டூ விடுதலைக்கு. இன்னும் எப்போதுமே like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.